பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசித்த அக்ஷர பிரம்ம யோகத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அக்ஷரம் என்றால் சகுனம், பிரம்மம் என்றால் நிர்குணம். பகவானின் இந்த இரண்டு ஸ்வரூபங்களை பற்றியும் ஓங்காரம் பற்றிய வர்ணனையும் அக்ஷர பிரம்ம யோகத்தில் விளக்கப்பட்டுள்ளது. மரணத்திற்கு முன்னர் எண்ணப்படும் இறுதி நினைவின் முக்கியத்துவம், பொருள் மற்றும் ஆன்மீக உலகங்களுக்கு இடையே உள்ள வேறுபாடு, மரணத்திற்கு பிறகு ஆத்மா பயணம் செய்யும் ஒளி மற்றும் இருள் பாதைகள் பற்றிய குறிப்புகளை அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் விளக்கியிருக்கும் அத்தியாயம்தான் இது. அர்ஜுனன் கிருஷ்ணரை பார்த்து கேட்கிறான், புருஷோத்தமா, அடிக்கடி நீ சில வார்த்தைகளை சொல்கிறாய், அவற்றின் பொருள் என்ன என்பதை தெளிவுபடுத்துவாயாக. பிரம்மம் என்பது யாது? அத்தியாத்மம் என்பது என்ன? கர்மம் என்பது எது? அதிபூதம் என்று எதை குறிப்பிடுகிறாய்? அதிவைதம் என்று சொல்லப்படுவது யாது? அதியஜ்ஞம் என்றால் என்ன? தம்மைத்தாமே கட்டுப்படுத்திக் கொண்டவர்கள் கடைசி காலத்திலாவது உன்னை அடைவதற்கு வழி என்ன என்று கேட்கிறான். அதற்கு கிருஷ்ணர் பதில் சொல்கிறார். அர்ஜுனா, அழிவற்ற பரம்பொருளே பிரம்மம். அதன் இயல்பை அறிதல் ஆத்ம ஞானம் எனப்படும். உயிர்த்தன்மையை விளைவிக்கும் இயற்கை கர்மம் எனப்படுகிறது. அழிவுபடும் இயற்கையை குறித்தது பூத ஞானம். புருஷனை பற்றியது தேவ ஞானம். உடம்புக்குள் உன்னை அறிவது யாக ஞானம். எவனொருவன் இறுதி காலத்தில் என்னுடைய நினைவோடு உடம்பை துறந்து கிளம்புகிறானோ அப்படி இறப்போன் எனது இயல்பை எய்துவான். இதில் ஐயமேதும் இல்லை. மரண காலத்தில் எதை எதை நினைத்து கொண்டே ஒருவன் உயிரை விடுகிறானோ அவன் அதே நிலையை அடைகிறான். காரணம், அதையே நினைத்ததன் பலனது. எனவே அனைத்து நேரங்களிலும் என்னை நினைத்து போரில் ஈடுபடுவாயாக. உனது மனதையும் அறிவையும் என்னில் நிலைக்க செய்தால் நீ என்னையே அடைவாய் என்பதில் ஐயமேதும் இல்லை. மனம் வேறு விஷயங்களில் செல்லக்கூடாது. பரம்பொருளை சிந்திப்பதே கொள்கையாக இருக்க வேண்டும். அந்த பழக்கத்தை உடற்பழக்கமாகவே ஆக்கிக் கொள்ளும் அப்பியாச யோகத்தை கடைபிடிப்பவன் அந்த பரம்பொருளையே அடைகிறான். எல்லாம் வல்லவன், பழமைக்கும் முன்னை பழமையானவன், உலகாளும் உத்தமன், அணுவுக்குள் அணுவானவன், அனைத்தையும் படைத்தவன், நினைவுக்கு எட்டாதவன், நெடிய உருவம் கொண்டவன், ஆதவன் போல் ஒளி வீசும் அறிவுள்ளவன், அஞ்ஞான இருளை கடந்தவன், அவனே பரமாத்மா.
இறந்த பிறகு இந்த உலகத்திலிருந்து புறப்படும் நேரத்தில் உறுதியான மனத்தோடு, மதிப்போடு, நுண்மத்தின் சக்தியோடு பிராணன் என்று அழைக்கப்படும் உயிர்காற்றை புருவங்களுக்கு மத்தியில் செலுத்தி பரமாத்மாவை நினைப்பவன் தெய்வீகமான பரமாத்மாவின் ஆளுமையை அடைகிறான். எந்த நிலையை அழிவற்றது என்று வேதங்களை அறிந்தவர்கள் தீர்மானித்திருக்கிறார்களோ, ஆசைகளிலிருந்து விடுபட்ட தவசிகள் எதற்குள் நுழைவார்களோ, எதை எதிர்பார்த்து பிரம்மச்சரிய நோன்பு பயிலப்படுமோ, அந்த நிலையை நான் உனக்கு சுருக்கமாக சொல்கிறேன். உடம்பிலுள்ள எல்லா வாசல்களையும் அடக்கி மனத்தை உள்ளேயே நிறுத்தி உயிரை அறிவோடு ஒன்றாக நிலைநாட்டி தியானத்தை கை கொண்டு ஓம் என்ற பிரணவ எழுத்தை உச்சரித்து என்னையே நினைத்தவனாய் எவன் தன்னை மறந்து விடுகிறானோ அவனே பரம்பொருளை அடைகிறான். பிற பொருட்கள் அனைத்திலுமிருந்து விலக்கப்பட்ட மனத்தை கொண்டு எப்போதும் என்னையே நினைத்து எப்போதும் தியானத்தில் எவன் ஈடுபடுவானோ அந்த யோகி என்னை அணுக எளிதானவனாகவே நான் இருக்கிறேன். இப்படி என்னை அடைந்த மகாத்மாக்கள் மறுபடியும் இன்ப துன்ப சகதியில் விழமாட்டார்கள். ஒருமுறை பரம்பொருளை பற்றிய தெளிவான அனுபவம் வந்துவிட்டால் அவனுக்கு வாழ்க்கை மயக்கம் மீண்டும் வருவதில்லை. பிரம்மலோகம் முதற்கொண்டு கீழே உள்ள அனைத்து உலகங்களும் மறுபிறப்பு சுழற்சியின் வழியாகவே செல்ல வேண்டும். ஆனால் என்னை அடைந்தால் மறுபிறவி கிடையாது. பிரம்மதேவருக்கு எது ஒரு பகலோ அது ஆயிரம் யுகங்களை கொண்டது, இரவும் ஆயிரம் யுகங்களை கொண்டது என்று யார் அறிகின்றார்களோ அந்த மக்களே இரவு பகல் என்பதன் தத்துவத்தை அறிந்தவர்கள். பிரம்மதேவருக்கு பகல் தொடங்கும் போது மறைந்திருக்கும் உலகத்தில் உள்ள பொருள்களெல்லாம் காட்சிக்கு வந்து விடுகின்றன. பிரம்மாவுக்கு இரவு வரும்போது அவை பழைய உலகத்துக்கே திரும்பி போய்விடுகின்றன. அதே உயிர்களும் அசையும் அசையா பொருள்களும் பகல் வந்தபோது தம் நிலை அறியாமல் திரும்ப திரும்ப பிறக்கின்றன. இரவு வந்ததும் மறைகின்றன. மறுபடியும் பகல் வந்ததும் பிறக்கின்றன. இந்த பிறப்பு இறப்பு இயக்கத்துக்கு அப்பாற்பட்டு நிலையானது ஒன்று இருக்கிறது, அழியாதது ஒன்று இருக்கிறது. அந்த இடத்தை அடைந்த உயிர்களுக்கு திரும்ப பிறப்பது என்ற பேச்சே இல்லை. எத்தனை யுகங்களானாலும் போய் சேர்ந்த அவை போய் சேர்ந்தவையே. அதுவே என்னுடைய பரமபதம். எல்லா பொருள்களுமே ஒருவனுக்குள் அடங்கியிருக்கின்றன. அவனே எங்கும் பரவி நிற்கிறான். வேறு நினைப்பே இல்லாமல் அவன் மீது பக்தி வைத்தால் அவனை அடையலாம்.
மரணத்துக்கு சில காலங்கள் உண்டு. குறிப்பிட்ட சில காலங்களில் மரணம் அடைந்தால் மறுபிறவி இல்லை. குறிப்பிட்ட சில காலங்களில் இறந்தால் மறுபிறவி உண்டு. நெருப்பு, வெளிச்சம், பகல், சுக்லபக்ஷம், உத்தராயணம் இவற்றில் மடிகிறவர்கள் மீளாத வழியில் சென்று பிரம்மத்தை அடைந்து விடுகிறார்கள். இவர்களுக்கு மறுபிறவி இல்லை. புகை சூழ்ந்த நேரம், இரவு நேரம், கிருஷ்ணபக்ஷம், தட்சிணாயனம் ஆகியவற்றில் இறப்பவர்கள் சந்திரனின் வழியில் செல்கிறார்கள். சந்திரனை அடைந்தவன் மீண்டும் திரும்புகிறான். இந்த ஒளி வழியும் இருள் வழியும் உலகில் எப்போதும் நிலையானவை. முதல் வழி ஒரு வழிப்பாதை, மறுவழி இரட்டைப்பாதை. முதல் வழியில் போனால் போனதுதான். இரண்டாவது வழியில் போனவன் எங்கே யார் வழியில் பிறப்பானோ யார் கண்டது? ஆனால் இந்த இரு வழிகளையும் கண்டுகொண்டவர்கள் மயங்கி நிற்பதில்லை. ஆகவே அர்ஜுனா, எப்பொழுதும் நீ என்னை பற்றிய இந்த யோகத்திலேயே உறுதியாக இரு. இதுவரை நான் சொன்னதையெல்லாம் அறிந்து கொண்டவன் வேதங்களில் சொல்லப்பட்ட பலன்கள், வேதங்களை கற்பதால் வரும் நன்மைகள் இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். இந்த இரண்டு வழிகளையும் அறிந்து கொண்ட காரணத்தாலேயே அவன் பரம்பொருளை அடைந்து விடுகிறான். இப்படியாக அர்ஜுனனால் கேட்கப்பட்ட ஏழு வினாக்களுக்கு உரிய விடைகளும் கிருஷ்ணரால் கூறப்பட்டு நிறைவாக யோக நிலையே அர்ஜுனனுக்கு அறிவுரையாக கூறப்பட்டது.